Hi viewers, welcome to Nandhini's Pantry. இன்றைக்கி நம்ம சென்னா தோசை தான் பண்ண போகிறோம். வாங்க அதை குயிக்காக பண்ணிடலாம். இன்றைக்கி நந்தினிஸ் பேண்ட்ரியில் சூப்பராக ஒரு இன்ஸ்டன்ட் தோசை, ஹெல்த்தியான தோசை நம்ம பார்க்க போகிறோம். வாங்க அதை குயிக்காக பார்க்கலாம். இது எப்படின்னா, முத நாள் நைட்டே வந்து மஞ்சள் கொண்ட, அதாவது வெள்ளை கொண்டக்கடலை பெருசாக இருக்கும்ல அது, இல்லைன்னா கருப்பு கொண்டக்கடலை. கருப்பு கொண்டக்கடலை இன்னும் ஹெல்த்தியானது. அதனால் நான் கருப்பு கொண்டக்கடலை எடுத்திருக்கேன். இது ஒரு கிளாஸ் அளவு எடுத்து, இந்த ஒரு கிளாஸ் பார்த்துக்கோங்க. இந்த கிளாஸில் எவ்வளோ ஒரு ஒரு கிளாஸ் கொண்டக்கடலைன்னா ஒரு கிளாஸ் அரிசி எடுத்துக்கணும். இதில் ஒரு ஸ்பூன் வெந்தயம். இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எட்டு மணி நேரம் நல்லா ஓவர் நைட் ஊற வச்சுருவோம். அதே மாதிரி வேறு ஒரு பாத்திரத்தில் இதே ஒரு கிளாஸ் அளவு ரைஸு, அதாவது இட்லி அரிசி எடுத்துக்கோங்க. ரெண்டும் ஈக்குவல் அளவு, கொண்டக்கடலையும் அரிசியும், ஒரு ஸ்பூன் வெந்தயம். இதெல்லாம் வாஷ் பண்ணிவிட்டு ஒரு நைட் ஊற வச்சு காலையில் அரைச்சி உங்களுக்கு தோசை வார்த்து காட்டுறேன். இப்போ இது ரெண்டுமே நல்லா வாஷ் பண்ணியாச்சு. நல்ல தண்ணியை விட்டு ஊற ஊற வச்சாச்சு. ஓவர் நைட் நல்லா ஊறட்டும். இன்றைக்கி நம்ம பேண்ட்ரியில் வந்து சூப்பராக ஒரு டிஃபன் ஐட்டம் தோசை தான், ஹெல்த்தியான தோசை. கொண்டக்கடலை நேற்று நைட்டே உங்களுக்கு நான் ஏற்கனவே காமிச்ச மாதிரி நேற்று நைட்டே ஊற வச்சது நல்லா ஊறிடுச்சு. இப்போ அரைச்சி குயிக்காக தோசை வாத்துடலாம். இதில் பார்த்தீங்கன்னா நல்ல தண்ணியில் தான் நம்ம வாஷ் வாஷ் பண்ணிவிட்டு நல்ல தண்ணியில் தான் ஊற வச்சுருக்கோம். இந்த பார்த்தீங்களா வெந்தயம் அடியில் நல்லா ஊறிடுச்சு, தெரியுதா?
ம்.
இப்போ இதை வந்து ஃபஸ்ட்டு கொஞ்சம் கொண்டக்கடலை, கொஞ்சம் வெந்தயம் இது வந்து நம்ம ஊற வச்சிடலாம். கொஞ்சம் கொண்டக்கடலையும் கொஞ்சம் அரிசியும் சேர்த்து அரைச்சிடலாம். கொஞ்சம் அரிசி, இது எல்லாமே நல்ல தண்ணியில் ஊற வச்சது. அதுதான் அந்த இந்த இந்த தண்ணியை வச்சு தான் நான் அரைக்க போகிறேன். இந்த இதில் வந்து இவ்வளோ துண்டு இஞ்சி, உங்கள் உரப்பு நீங்கள் எப்படி சேர்த்துப்பீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நான் ஒரு நாலு பச்சை மிளகா சேர்த்துக்க போகிறேன். நாலு பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி, உப்பு, இதெல்லாம் சேர்த்து சூப்பராக காரசாரமாக ஒரு சென்னா தோசை. ஃபஸ்ட்டு இதை ஒரு ஓட்டு ஓட்டிக்குவோம். ஒரு ரெண்டு திருப்பு திருப்பியாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம கருவேப்பிலை ஒரு உங்களுக்கு நல்லா பிடிக்குன்னா ஒரு நாலஞ்சு ஆருக்கு போட்டுக்கோங்க. இல்லை அளவாக தான் பிடிக்கும் அப்படின்னா ஒரு ரெண்டு ஆருக்கு போட்டுக்கோங்க. ரொம்ப நல்லா வாசனையாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும், உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ கொத்தமல்லியை சேர்த்துடலாம். அதே பச்சை மிளகா ஒரு நாலு பச்சை மிளகா எடுத்துட்டுருக்கேன். ஏன்னா இஞ்சி வேறு போடுறதுனால உரப்பு கரெக்டாக தான் இருக்கும்.
தோலை வந்து நான் சீவிட்டேன். நான் கொஞ்சம் கொஞ்சம் கத்தி வச்சு இது பண்ணிவிட்டேன். அதையும் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்துடலாம். இது மொத்த மாவுக்கு சேர்த்து நான் உப்பு போடுறேன். கொஞ்சம் தண்ணி. அரைச்சாச்சு. இந்த மாவை வந்து இதில் சேர்த்துடலாம். மிச்ச மாவையும் அரைச்சிட்டு காட்டுறேன். இப்போ இந்த மிச்ச மாவையும் இதில் சேர்த்துடலாம். இது நல்லா கலந்து விட்டுருவோம். கலந்து விட்டுட்டு சூப்பராக தோசை வார்த்தரலாம். ஃபஸ்ட் கிளாஸ் ஹெல்த்தியான தோசை, ஈஸியான பிரேக்ஃபாஸ்ட்டு. நைட்டு மட்டும் ஊற போட்டோம்னா போதும். கார்த்தால சட்டுப்புட்டுன்னு அரைச்சி டக்குன்னு பண்ணிடலாம். மேலாப்பில் குழந்தைங்களை அட்ராக்ட் பண்ணுறதுக்காக க்ரீனிஷாக கொத்தமல்லி, இதுவே நல்லா உப்புறப்பாக இருக்கும். நான் கல் வந்து ஏற்கனவே சூடு பண்ணி காய வச்சுட்டேன். சுட்டு எண்ணெய் விட்டு சீசனிங் பண்ணிக்கலாம். இப்போ இந்த தோசையில் வந்து நம்ம கேரட்டு, பீட்ரூட்டு, அதுக்கப்புறம் வெங்காயம் எல்லாமே போட்டு வாக்கலாம். இன்றைக்கி நான் வெங்காயம் சேர்க்க மாட்டேன், அதனால் நான் இன்றைக்கி வெங்காயம் போடலை. நீங்கள் வெங் வெங்காயம் போட்டு வாக்கினாலும் வாத்துக்கோங்க. சூப்பரான முருகலான டேஸ்டான ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான தோசை ரெடி ஆயிடுச்சு. அது இதே தோசையில் ஏகப்பட்ட இன்னோவேஷன் பண்ணலாம் ஹெல்த்தியான முறையில். அதை நான் உங்களுக்கு கூடிய விரைவில் வீடியோவாக போடுறேன். நான் இது உண்மையிலேயே வேலைக்கு போகிறவங்களுக்கு மாவு வந்து நைட்டு ஊறப்பட்டால் போதும், காலையிலே ஈஸியான ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட்டு டயட்டில் இருக்கவங்க கூட சாப்பிட்லாம். அது ரொம்ப ரொம்ப நல்லது. இது வந்து புளிக்கணும்னு கூட அவசியம் கிடையாது. ஏன்னா நம்ம நைட்டே ஊற வச்சிட்டனால அழகாக காலையில் சூப்பராக கிறிஸ்பியாக டேஸ்ட்டாக அருமையான தோசை வாக்கலாம்.
அரைக்கும் போதே வாசனை தூக்குச்சு. அதாவது ஃபஸ்ட்டு வந்து ஒரு சமையல், ஒரு நம்ம வந்து சமையல் பண்ணுறோன்னா நம்ம சமைக்கிற சமையல் வந்து ஃபஸ்ட்டு வாசனை பார்க்கும்போது அழகாக இருக்கணும். அதாவது அட்ராக்ஷனாக இருக்கணும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் பார்த்தோன்னே ஆ பார்க்கவே நல்லா இருக்கே அப்படின்னு அந்த பார்க்கும்போது எப்படி இருக்கோ அதை விட வாசனையும் பிரமாதமாக இருக்கணும். ஃபஸ்ட்டு மூக்குக்கு, கண்ணுக்கு, அதுக்கப்புறம் டேஸ்ட் நாக்குக்கு, அப்புறம் ஹெல்த்துக்கு. இது என்ன சொல்கிறது, ஃபஸ்ட்டு ஹெல்த்துக்கு தான் இருந்தாலும் பார்க்கும்போதும் நல்லா இருக்கணும். சாப்பிட ஆசையை தூண்டணும். அந்த மாதிரி நல்ல ஆரோக்கியமான உணவுகளாக சமைச்சு சாப்பிடணும். நல்லா இது இதாகட்டும், முருகலாகட்டும். நான் கொஞ்சம் நல்லா அடுப்பை பெருசாக வச்சுட்டு இன்னும் லைட்டாக கொஞ்சம் இந்த தோசை நல்லெண்ணெயிலே வாக்கலாம், கடல் எண்ணெயிலே வாக்கலாம். நான் கடல் எண்ணெயில் தான் வாக்குறேன். கொஞ்சம் பெரிய தோசையாக வாத்துருவோம். சூப்பரான பிரேக்ஃபாஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி, இந்த பிரேக்ஃபாஸ்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ண மறந்துடாதீங்க. மறக்காமல் Nandhini's Pantry subscribe பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye bye. ஹெல்த்தியான ரெசிபிஸ் பார்க்க மறக்காமல் Nandhini's Pantry subscribe பண்ணிடுங்க. வாங்க டேஸ்ட் பார்க்கலாம். நல்ல முருகலாக இருக்குது. அதுக்கு இதுக்கு சட்னியே தேவையில்லை, இருந்தாலும் நான் சட்னி அரைச்சிருக்கேன். இதுவே நல்லா காரசாரமாக தான் இருக்குது. வேணும்னே சாப்பிட்டு பார்ப்போம். சூப்பராக இருக்குது. மஸ்ட் ட்ரை, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு டெய்லி கன்ஃபியூஸ் ஆகுதுல்ல டிஃபனில் விதவிதமாக சாப்பிட்னா இதையும் சேர்த்து ஆட் பண்ணிக்கோங்க. பாய்.